வணக்கம், ஆஸ்ட்ரோ தமிழ் லியோ சேனல். நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன். ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் சேனல், ப்ரொமோட் பண்ணுங்கள். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு தேவையான எல்லா ராசி பலனும் வந்தாச்சு. உங்களுக்கு அதிகமான ஜோதிட தகவல் நம்ம சேனலில் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து பாருங்கள். கிரக நிலவரத்துக்கு ஸ்ட்ரைட்டாக போயிடுவோம். கிரக நிலவரம் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து மிதுன ராசியில் இருக்கார். கேது பகவான் வந்து சிம்ம ராசியில் இருக்கார். சந்திர பகவான் வந்து உங்களுக்கு துலாம் ராசியில் இருக்கார். சூரியன் சுக்கிரன் விருச்சகத்திலே கண்டினியூ பண்ணுறாங்க. இன்றைக்கி சூரியன் பெயர்ச்சிங்க. சுக்கிரன் வந்து தனுசுக்கு போயிட்டார். இன்றைக்கி தனுசில் வந்து சூரியனோட செவ்வாய் சேர்ந்துருக்காங்க. அங்கே ஒரு உஷ்ணமான நிலவரம் ஓடிட்டுருக்கு. அதுக்கடுத்து ராகு பகவான் வந்து கும்ப ராசிக்கு வந்துட்டார். சனீஸ்வர பகவான் வந்து மீன ராசிக்கு வந்துட்டார். இதாங்க கிரக நிலவரம். ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ராசிக்கு போயிடுவோம். என் அருமை மேஷ ராசி அன்பர்களே, குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் இன்று உங்கள் தன்னம்பிக்கை உயரும். எந்த தடைகளையும் துணிச்சலுடன் எதிர்கொள்வீர்கள். செவ்வாய் மற்றும் சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் தந்தையின் வழியில் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு ஆளுமை வெளிப்படும். நிதி நிலைமை சீராக இருக்கும். புதிய பொறுப்புகளை ஏற்க தயங்க மாட்டீர்கள். இன்று துணிச்சலுடன் அதிர்ஷ்டமும் கை கொடுக்கும் நாளாக அமையும். சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, புதன் மற்றும் சுக்கிரன் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருப்பதால் திருமண வாழ்வில் மகிழ்ச்சி நிலைக்கும். இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். செலவுகளை திட்டமிடுவது அவசியம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரகசியமாக செய்த வேலைகள் மூலம் எதிர்பாராத பணவரவு கிடைக்க கிடைக்கும். மாலை நேரத்தில் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக இருக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, ராசியில் குரு இருப்பதால் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் இன்று வெற்றியில் முடியும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு நல்ல நாள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்கள் அறிவு திறமை அதிகரிக்கும். ராகு ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் தந்தையின் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. இன்று நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கடக ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் சவால்களை சந்திப்பீர்கள். என்றாலும் புத்திசாலித்தனத்துடன் வெற்றி காண்பீர்கள். புதன் மற்றும் சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருந்த தடைகள் நீங்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு பெரியவர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, செவ்வாய் மற்றும் சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் இன்று நீங்கள் தன்னம்பிக்கை மிக்கவராக காணப்படுவீர்கள். பிள்ளைகளின் கல்வி பற்றிய நல்ல செய்திகள் வந்து சேரும். கேது ராசியில் இருப்பதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நிதி நிலைமை சீராக இருக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் துணிச்சலான முடிவுகள் லாபத்தை தரும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சு திறமையால் பல காரியங்களை சாதிப்பீர்கள். வீடு வாகனம் தொடர்பான முயற்சிகளில் கைகூடும். தாயாரின் ஆதரவும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த சலசலப்புகள் நீங்கும். நிதி நிலைமை மிகவும் சீராக இருக்கும். இன்று உங்களுக்கு சாதகமான நாள். மற்றவர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் அவசியம். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை துலா ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே சந்திரன் இருப்பதால் உற்சாகத்துடனும் தெளிவுடனும் செயல்படுவீர்கள். குரு பார்வை காரணமாக உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. திருமண வாழ்வு இனிமையாக இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாள் இது. இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை விருச்சிக ராசி அன்பர்களே, புதன் மற்றும் சுக்கிரன் உங்கள் ராசியில் இருப்பதால் உங்கள் கவர்ச்சி அதிகரிக்கும், திறமை வெளிப்படும். இன்று நிதி நிலைமை நல்ல முன்னேற்றம் காணப்படும். எனினும் சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. இன்று உங்கள் மனதில் இருக்கும் அனைத்து எண்ணங்களும் ஈடேறும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்திருப்பதால் உங்களின் ஆளுமை திறம் திறமை மிகவும் அதிகரிக்கும். குருவின் பார்வையால் பொருளாதார நிலையும் உயரும். தந்தையின் ஆதரவு கிடைக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் பயணங்கள் அனுகூலமாக இருக்கும். உத்தியோகத்திலும் வியாபாரத்திலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் சிறப்பான ஒரு லாபத்தை தரும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை மகர ராசி அன்பர்களே, சந்திரன் பத்தாம் இடத்தில் இருப்பதால் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கும் முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் வேலைகளில் இருந்த தடைகள் நீங்கும். சனி பகவானின் பார்வை காரணமாக கடின உழைப்புக்கான பலன் தாமதமின்றி கிடைக்கும். இன்று உங்கள் இலக்குகளை அடைவதற்காக ஒரு முயற்சியான நாளாக அமையும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கும்ப ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் ராகு பகவான் இருப்பதால் திடீர் முன்னேற்றமான அனுகூலங்கள் உண்டாகும். சந்திரன் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பத இருப்பதால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவை தட்டும். நண்பர்களின் ஆதரவும் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய யோசனைகள் நல்ல லாபத்தை தரும். என்று மகிழ்ச்சியும் திருப்தியுமாக இருப்பீர்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
என் அருமை மீன ராசி அன்பர்களே, சனி பகவான் உங்கள் ராசியில் இருப்பதால் இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிப்பதால் தேவையான அளவிற்கு தண்ணீரும் தேவையான அளவுக்கு மூச்சு பயிற்சியும் செய்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் சற்று பொறுமையான செயல்பட வேண்டிய நாள். சந்திரன் அஷ்டமத்தில் இருப்பதால் அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நிதி விஷயங்களில் கவனமாக இருங்கள். இன்று நீங்கள் நிதானமாக செயல்பட்டால் சாதனைகள் பல படைக்க முடியும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலனுக்கு தேவையான அனைத்து ராசிகளுக்கான பலன்களும் வந்தாச்சு. மேலும் அதிகமான ஜோதிட தகவல்கள் நம்ம போட்டுட்ருக்கோம். பார்த்து மகிழுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம போடுறதெல்லாம் டைரெக்டாக உங்கள் கைக்கு வந்துடும். இந்த சேனல் உங்களோட சேனல், நீங்கள் தாங்க ப்ரொமோட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.